Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
வணக்கம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஈடு இணையற்ற தலைவராக விளங்கிய திராவிட இயக்கத்தின் பேராசான் பேருந்தகை பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவை தஞ்சை மாநகர் சிறப்போடும் சீரோடும் செம்மையோடும் கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறது.
ஏ ஆட்டாதீங்க அது வேண்டியதில்லை, சார், நான் கொஞ்சம் மைக்கை பக்கத்தில் தானே
இந்த வேளையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
முன்ன இது இப்போ இலங்கையை வந்து இந்தியாவில் வந்து இருக்க அந்த கச்சத்தீவை வந்து வந்து தர முடியாது அப்படின்னு வந்து
கச்சத்தீவு வந்து இந்தியாவுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதாவது வந்து கச்சத்தீவை தாரை வார்த்தவர் இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கருணாநிதி அவர்கள், முதலமைச்சராக இருந்தவர். ஆக அப்போதே அந்த சர்ச்சை எழுந்தது. கச்சத்தீவை தாரை வார்த்த காரணத்தினால்தான் மீனவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து எழுந்து வருகிறது. மீனவர்கள் சிறைப்பிடிப்பதும், இலங்கையிலே சிறையில் அடைப்பதும், அவர்கள் படகுகளை சேதைப்படுத்துவதும், படகுகளை சிறைப்பிடிப்பதும், ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் துன்ப துயரத்தில் இருந்து விடுதலை பெறுவதுமாக இருக்கிறார்கள். ஆகவே இதற்கு இந்திய அரசும் துணை நின்று அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். மிக விரைவிலேயே கச்சத்தீவை மீட்டு நமது உரிமையை நிலைநாட்டுவதற்கு தமிழக அரசும் மத்திய அரசோடு துணை நின்று வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அந்த இப்போ ஒரே நாடு ஒரே த ஒரே தேர்தல்
ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே நாங்கள் ஆதரவு தெரிவித்திருந்தோம்.
சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டாங்க.
ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அடிப்படையில் இப்போது அமைச்சரவை ஒப்புதல் தந்திருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்த கோவிந்த் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அதனுடைய பரிந்துரையை இப்போதே இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இடத்தில் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன்பு, நூறு நாட்களுக்கு முன்பு தான் இந்த இந்தியாவுடைய நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. மூன்று நாட்களுக்கு முன்பு தான் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடந்திருக்கிறது. ஆக இது இந்த நாடாளுமன்ற தேர்தல் இப்போது முடிந்திருக்கிற நிலையில் எப்போது இவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்துவார்கள்? ஆக இது வந்து நாடாளுமன்ற தேர்தலோடே அந்த சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருந்தால் இது பொதுப்படையாக இருந்திருக்கும். ஆக இதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. ஆக இவைகளெல்லாம் எந்த முறையிலே நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்பதை வைத்து அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கருத்துக்களை சொல்லும்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பிப்ரவரி மாதம் நாங்கள் ஒன்றிணைவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது பலம் பொருந்தியமாக இயக்கமாக இருக்கிறது, எங்கு பலவீனமாக இல்லை.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா
பலவீனமாக வெளியிலே நிற்பவர்கள் பயந்து கொண்டு இப்படி ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள்.
விஜய் கட்சிக்கு இருக்கதா சொல்கிறாங்க
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இதற்கெல்லாம் ஒரு முடிவு சொல்வார்.
இல்லை மன்னிப்பு கடிதம் கொடுத்தா அவங்களை ஏற்றுக்குவீங்களா?
முன்னாள் அமைச்சர்கள்.
இல்லை, அதற்கெல்லாம் பொதுச் செயலாளர் தான் விடை சொல்வார்.
இல்லை
இப்ப
மதுவிலக்கு மாநாடு நடக்குது, அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, மதுவிலக்கு மாநாடு வந்து தொல் திருமாவளவன் நடத்துகிறார். முறையான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட கலந்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார். எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார், முறையான அழைப்பு வந்தால் அது குறித்து எங்களுடைய மூத்த நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்போம் என்று சொல்லியிருக்கிற கருத்தை நான் பதிவு செய்கிறேன்.
நடி
இப்போ உதயநிதியை வந்து துணை முதல்வரமாக்கணும்னு சொல்லி திமுக காரங்க எல்லாம் ஒருமித்த குரலாக இருக்காங்க. இது எப்படி இருக்கும்?
இல்லை, ஒரு குடும்பத்துக்குள்ளே ஆட்சி பகிர்ந்தளிக்கப்படுகிறது. துணை முதல்வராகக்கூடிய அருகதையும் தகுதியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கூட இல்லையா? ஒரு அமைச்சருக்கு கூட திமுகவில் இருப்பவர்களுக்கு இல்லையா? தம் தாத்தா, மகன், பேரன் என்கிற அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தை பிரித்து கொடுத்திருக்கிறார்களே, பிரித்து கொள்கிறார்களே, இவர்கள்தான் அண்ணா கண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை கபலீகரம் செய்திருக்கிறார்களே. ஆக அண்ணாவுடைய கொள்கை திமுகவிலே நீர்த்து போய்விட்டது என்பதற்கு இதைவிட வேறு சாட்சி வேண்டுமா?
மாம்ச மாம்ச தலைவர்
நடிகர் விஜயின் அரசியலை பற்றி
வரட்டும், யார் வேண்டாலும் கட்சி தொடங்கலாம். கட்சி தொடங்கி மக்கள் பணியாற்றி பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கருத்து சொன்னதற்கு பிறகு எங்கள் தரப்பிலே நாங்கள் சொல்கிறோம். வணக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணை இணையற்ற தலைவராக
ஏய் ஆட்டாதீங்க
வேண்டியதில்லை.
விளங்கிய திராவிட இயக்கத்தின் பேராசான் பேருந்தகை பேரறிஞர் அண்ணாவுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவை தஞ்சை மாநகர் சிறப்போடும் சீரோடும் செம்மையோடும் கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறது.
சார், நான் கொஞ்சம் மைக்காக பக்கத்தில் தான்.
இந்த வேளையில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
முன்ன இது இப்போ இலங்கையை வந்து இந்தியாவில் வந்து இருக்க அந்த கச்சத்தீவை வந்து வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லி.
கச்சத்தீவு வந்து இந்தியாவுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதாவது வந்து கச்சத்தீவை தாரை வார்த்தவர் இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கருணாநிதி, முதலமைச்சராக இருந்தவர். ஆக அப்போதே அந்த சர்ச்சை எழுந்தது. கச்சத்தீவை தாரை வார்த்த காரணத்தினால்தான் மீனவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து எழுந்து வருகிறது. மீனவர்கள் சிறைப்பிடிப்பதும், இலங்கையிலே சிறையில் அடைப்பதும், அவர்கள் படகுகளை சேதைப்படுத்துவதும், படகுகளை சிறைப்பிடிப்பதும், ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் துன்ப துயரத்தில் இருந்து விடுதலை பெறுவதுமாக இருக்கிறார்கள். ஆகவே இதற்கு இந்திய அரசும் துணை நின்று அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். மிக விரைவிலேயே கச்சத்தீவை மீட்டு நமது உரிமையை நிலைநாட்டுவதற்கு தமிழக அரசும் மத்திய அரசோடு துணை நின்று வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
அந்த ஒரே நாடு ஒரே தே ஒரே தேர்தல்
ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்கு.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே நாங்கள் ஆதரவு தெரிவித்திருந்தோம்.
சொல்லிட்டாங்க, அது சொல்லிட்டாங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
La Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred.